என்ன என் புருஷனுக்கு நைட்ல இருந்து ஃபோன் அடிக்கிறேன், எடுக்கவே மாட்டுக்காரு. காலையிலேயே அடிச்சிட்டேன், ரிங்கு போய்கிட்டே இருக்கு, எடுக்கவே மாட்டுக்காரே. ஒருவேளை இப்படியா இருக்குமோ? நம்மள அம்மா வீட்டுக்கு இங்கிட்டு அனுப்பிச்சு விட்டுட்டு அவர் இன்ஸ்டாகிராமு ஃபேஸ்புக்குன்னு அங்கிட்டு எவ கூடயாவது கடலை போட ஆரம்பிச்சிட்டாரோ? சின்ன பொண்ணு உனக்கு இந்த நிலைமையா? ஐயையோ, ச்சே ச்சே, இருந்தாலும் நம்ம புருஷன் தங்கமான புருஷனாச்சே, அப்படிலாம் கிடையாது.
என்ன சின்ன பொண்ணு காலையிலேயே போனும் கையுமா உட்காந்துட்டு இருக்க? நடத்து நடத்து, ஜாலியா இருக்க போல.
அம்மாடி ஆலமரம் பச்சை பச்சையா வாயில வரும்.
என்ன கடுப்புல உட்காந்துருக்கோளோ, வாயை மூடிட்டு போயிருவோம்.
நானே இருக்க கோவத்துல மனசு வெப்ராளத்தை கிளப்பிட்டு போறான். ஐ போன் வருது வருது. இவர்கிட்ட சிரிச்சுக்கிட்டே பேசக்கூடாது, கொஞ்சம் கோவமா பேசணும். அப்பதான் அடுத்த வாட்டி ஃபோன் அடிச்சா எடுப்பாரு.
ஹலோ சின்ன பொண்ணு.
என்ன சொல்லும்?
சாரி சின்ன பொண்ணு, கொஞ்சம் ஒர்க் பிஸியில் இருந்தேன், ஃபோன் எடுக்க முடியல.
ஆ ஆ
ஏய் என்னடி பொண்டாட்டி கோவமா?
சே சே, நான் யார் உங்க மேல கோவப்படுறதுக்கு?
அடிப்பாவி, என்ன
என்னன்னா
ஏன் இப்படி பேசுற?
அப்படிதான் பேசுவேன்.
சாரி சின்ன பொண்ணு, நான் தான் சொல்றேன்ல, கொஞ்சம் வேலையா இருந்தேன்.
உங்க சாரி ஒன்றும் எனக்கு தேவையில்லை.
அப்போ வேற என்ன வேணும்? சுடிதார், ஜீன்ஸு இந்த மாதிரி ஏதாச்சும் வாங்கி தரவா?
<laughs> போங்க ஹரி, நான் உங்க மேல ரொம்ப கடுப்புல இருக்கேன். நைட்ல இருந்து கால் பண்றேன், எடுத்தீங்களா?
ரொம்ப வேலை சின்ன பொண்ணு, அதனால தான் என்னால் எடுக்கவே முடியல.
என்ன வேலையா இருந்தாலும் என் ஃபோன் வந்தா நீங்க எடுத்தே ஆகணும் சொல்லிட்டேன்.
சரிங்க மேடம், அப்படியே ஆகட்டும்.
இனிமே உங்களுக்கு நான் ஃபோன் பண்ணா ட்ரிங்கு ட்ரிங்குன்னு வர வரைக்கெல்லாம் விடக்கூடாது.
ஆ, அப்போ ரிங்குன்னு சவுண்டு கேட்கும் போதே எடுத்துடணுமா?
நோ நோ நோ, ட்ர் சவுண்ட் கேட்கும் போதே எடுத்துடணும்.
சரிங்க மேடம்.
போங்க ஹரி, நான் உங்களுக்கு பார்க்காம எவ்வளோ ஃபீல் பண்றேன் தெரியுமா?
அப்படிங்களா?
பின்ன உங்களுக்குலாம் அந்த ஃபீலிங்கே இல்லை.
ஃபீலிங் இல்லாமவா உன்னைய பார்க்க வந்துட்டு இருக்கோம்?
என்ன சொல்றீங்க? என்னைய பார்க்க வந்துட்டு இருக்கீங்களா?
ஆமா.
ஏங்க என்னங்க சொல்றீங்க? வீட்டுக்காக வந்துட்டு இருக்கீங்க?
ஆமா, உன்னைய பார்க்க தான் வந்துட்டு இருக்கேன். அதான் நேத்துல இருந்து ஃபோனே எடுக்கல. நைட் ஃபுல்லா ஒரே ஒர்க்கு. இன்னைக்கு உள்ள ஒர்க்கையும் சேர்த்து பார்த்து முடிச்சுட்டு வரேன்.
எங்க உண்மையா வாங்க, எனக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்குன்னு தெரியுமா? இவனே தங்கமான புருஷன், இவனே தங்கமான புருஷன்.
<laughs>
தாலி கட்டி வந்தவள தலைக்கு மேல தூக்கி வச்சு தாங்குவானே தங்கமான புருஷன்.
சரிங்க சின்ன பொண்ணு மேடம், நான் இப்போ ஃபோன் வைக்கிறேன்.
சரிங்க, இன்னும் சற்று நேரத்தில் சந்திப்போம்.
<laughs> ஓகேம்மா, பாய்.
துளசி துளசி, ஓ மேடம் தூங்குறாங்களா? டோரை கூட லாக் பண்ணாம அப்படி ஒரு தூக்கம். என்ன ஒரு தைரியம். இவளை எழுப்பலாமா வேணாமா? அட நீயே எந்திரிச்சிட்டியா?
என்ன காரு, நீ எப்போ வந்த? என்னை எழுப்பியிருக்கலாம்ல. நீ நல்லா தூங்கிட்டு இருந்த, அதான் உன்னை எழுப்பலாமா வேண்டாமான்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். இதுல என்ன இருக்குது, எழுப்பியிருக்கலாம்ல. ஆமா, டோரை லாக் பண்ணாமவே தூங்கிட்டு இருக்கியே, அவ்வளோ தைரியம்னே. இங்க என்னப்பா பயம்? யார் வந்தாலும் உங்க வீட்டை தாண்டி தான் எங்க வீட்டுக்கு வரணும். வா இங்க உட்காரு. துளசி, ஒர்க்லாம் முடிச்சிட்டியா? ஆமா காரு, ஒர்க்லாம் முடிஞ்சிருச்சு. ஏன்? இல்லப்பா சும்மா கேட்டேன். ரேகா எங்க? ரேகா சோனி கிட்ட போய் படிக்க போயிருக்கா. ஓ சரி, அப்ப நீ ஃப்ரீ தானே? ஏ ஆமாப்பா, என்ன செய்யணும்? ஃப்ரீ தானே, அப்படியே வெளியில போயிட்டு வரலாமா காஃபி ஷாப்க்கு? போர் அடிக்குது. என்ன காரு, உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் மிஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டியா? ஃப்ரெண்ட்ஸ் மிஸ் பண்றது ஒரு பக்கம் இருக்கட்டும், வீட்டுக்குள்ளேயே இருக்கிறேனா அது ஒரு மாதிரி எரிச்சலா இருக்குது. வரியா துளசி, காஃபி ஷாப் வரைக்கும் போயிட்டு அப்படியே ஒரு காஃபி குடிச்சிட்டு அங்க இங்கேயும் சுத்தி பார்த்துட்டு வரலாம். இங்க என்ன சுத்தி பார்க்கறதுக்கு இருக்கு? நீ சொல்ற மாதிரி வேணா காஃபி ஷாப் போய் காஃபி குடிச்சிட்டு, இங்க ஒரு சூப்பர் மார்க்கெட் இருக்கு, வேணா போயிட்டு வரலாம். ஆமால, இங்க சுத்தி பார்க்கறதுக்கு ஒன்றும் இல்லை. சரி வா, அப்படியே போயிட்டு வரலாம். ஒரு நிமிஷம் இரு, ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு நான் ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்துடுறேன். என்ன மேடம் மேக்கப் பண்ண போறீங்களா? அப்போ எப்படியும் ஒரு 2 மணி நேரம் ஆகும். <laughs> மேக்கப்லாம் நான் பண்ண மாட்டேன். ஜஸ்ட் ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு பவுடர் போட்டு ஒரு பொட்டு வச்சுட்டு 2 நிமிஷத்துல வந்துடுவேன் தோழியே. Okay your honour. <laughs> இதுக்கு முன்ன இங்க வந்திருக்கியா துளசி? இல்ல காரு, இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். நானும் தான். ஏய் என்ன சொல்ற, இந்த ஊர்ல தானே இருக்க? இந்த ஊர்ல இருந்தாலும் ஹாஸ்டல் படிச்சிட்டு இருந்தேன். நான் இங்க இருக்கிற டைம்ல முன்னாடி இந்த காஃபி ஷாப் கிடையாது, இப்பதான் வந்திருக்கு. ஓ சரி சரி சரி, வா உள்ள போலாம்.
மேடம் என்ன சாப்பிட்றீங்க?
காஃபி ஷாப்ல என்ன இருக்கும்?
காஃபி மட்டும் இல்லை madam, ice cream, cool drinks எல்லாமே இருக்குது.
ஐஸ்கிரீம் இருக்கா? ஹை, எனக்கு ஒரு பட்டர் ஸ்காட்ச் கொண்டு வாங்க.
ம் ஓகே மேடம். நீங்க?
எனக்கு டீ போதும். ஏ என்ன துளசி, ஐஸ்கிரீம் சாப்பிடல? வேண்டாம் காரு, எனக்கு ஒத்துக்காது.
ஓகே இருங்க, நான் வெயிட்டர் அனுப்பிச்சி விட்றேன்.
மேடம் காஃபி, சோடா, ஜூஸ் என்ன சாப்பிட்றீங்க?
டீ இருக்குதா?
ஓஎஸ், இஞ்சி tea, masala tea, herbal tea, green tea.
ஆம், masala tea.
Black or white?
White.
Milk or fresh cream?
Milk.
Powder Milkha fresh Milkha?
Fresh milk.
ஆட்டுப்பாலா மாட்டுப்பாலா?
மாட்டுப்பால்.
எந்த ஊருது? Indian, African?
எனக்கு பிளாக் டீயே கொடுத்துருங்க.
ஓ அப்படியா? அப்போ பிளாக் டீல என்ன வேணும்னு சொல்லுங்க ma'am. Sugar, brown sugar or நாட்டு சக்கரை?
Sugar.
White sugar, brown sugar or yellow sugar, எது போடணும்?
இப்போதைக்கு டீ குடிக்கிற ஆசையே போயிடுச்சு எனக்கு. நீங்கள் குடிக்க தண்ணி மட்டும் கொடுங்க போதும்.
ஷுவர் மேம், உங்களுக்கு என்ன வாட்டர் வேணும்னு சொல்லுங்க. Mineral water or normal water, sparkling water?
ஏன்யா ஒரு கிளாஸ் டீ உன் கடைக்கு குடிக்க வந்தா 1008 கேள்வி கேட்குற.
ஐயோ மேடம், இது ரொம்ப தப்பு, விடுங்க.
எதுடா தப்பு? நீ கேட்கறதெல்லாம் தப்பு இல்லையா? அப்போ
ஆ வலிக்குது மேடம், விடுங்க.
சிங்கிள் டீக்கு 1008 கேள்வி. என்ன அமெரிக்கால இருந்து இங்க குதிச்சு வந்தியா? பெரிய இங்கிலீஷ் இங்கிலீஷ் தோற இவரு. அவன் அப்பா அப்படியே இங்கிலீஷ் நாட்டுல பெத்து விட்டுருக்கான்.
என்னோட கஃபின்கே வந்து ரொம்ப அராஜகம் பண்றீங்க, இது சரியில்லை.
ஏய் காரு விட்டுடி, வாடி போயிரலாம். நீ சும்மா இரு துளசி, உனக்கு ஒண்ணும் தெரியாது. இவனும் லூசுத்தனமா கேட்டுட்டு இருக்கான், நீ பதில் சொல்லிக்கிட்டு இருக்க என்ன அவனுக்கு? காரு இறங்குடி, விட்டுடி அவனை.
விடுமா என்னைய. வெயிட்டர் இங்க வாங்க, உடனே போலீஸ்க்கு கால் பண்ணுங்க.
ஆ போலீஸா?
யாருமா அது எங்க ஓனர் மேலேயே கைய வைக்கிறது?
ஓனரா? துளசி திரும்பி பக்கமா ஓடுடி. என்னடி சொல்ற? இனிமே ஒரு செகண்ட் கூட இங்க நிக்க கூடாது. திரும்பி பக்கமா அப்படியே ஓடிடுடி, உன் பின்னாடி வந்துருவேன்.
இந்தம்மா நில்லுங்க, ஐஸ்கிரீம் சாப்பிட்டதுக்கு காசு கொடுமா.
என்னது காசு வேணுமா? இங்க என் உசுறு முக்கியம்.
வாட்ச்மேன், அவங்கள போக விடாதீங்க.
எப்பா என்னால இதுக்கு மேல ஓட முடியாது, என்னாலையும் முடியாது துளசி. அடி பாவி, எவ்வளோ பெரிய வம்புல என்னை மாட்டி விட பார்த்த. சப்பா, அவன் தான் ஓனராமே, தெரியாதனமா அடிச்சிட்டேன் அவனை. என்ன காரும் எனக்கு லைட்டா பயமா இருக்குது, போலீஸை கூட்டிட்டு நம்ம வீட்டுக்கு வந்துருவானோ. இதுக்கெல்லாம் பயப்படாதடி. அவன் இப்படி கொஸ்டின் கேட்டு நம்ம சாகடிச்சா அதுக்கு தான் ரெண்டு அப்பு அப்புனே. அவனாவது போலீஸை கூட்டிட்டு நம்ம வீட்டுக்கு வரதாவது. நம்ம யாருன்னே முதல்ல அவனுக்கு தெரியாது. நீயும் முன்ன பின்ன அந்த காஃபி ஷாப்புக்கு போனது கிடையாது, பின்ன எதுக்கு கெத்தா போவோம்? எப்படிங்க மேடம், எங்க உங்க கெத்து? அங்கிருந்து ஓடி வரும்போது உங்க கெத்துலாம் எங்க போச்சு? ஆ ஏய், அதுக்குன்னு அங்கேயே நின்று அவன்கிட்ட மாட்டிட்டு முழிக்க சொல்றியா நீ? ஆமா ஆமா, தப்பிச்சு வந்ததே பெருசு. ஆனா துளசி, நானாவது ஒரு ஐஸ்கிரீமை முழுங்கிட்டேன், நீ ஒரு கிளாஸ் காஃபி கூட குடிக்காம போயிட்டியே. அச்சச்சோ, ஐயோ காஃபி டீயா, இனிமே என் வாழ்க்கையில நான் நினைச்சே பார்க்க மாட்டேன். அடிப்பாவி, அந்த அளவுக்கு உன்கிட்ட அருவியை போட்டான். பின்ன ஐயோ, காதுல இருந்து பிளட் வராதான் மிச்சம். துளசி, நீயும் சேர்ந்து அவனை நாலு சாத்து சாத்துவேன்னு நினைச்சேன், பட் நீ முழிச்சுக்கிட்டு நின்னுட்டே இருந்த. நீ வேற காரு, நானே ஒரு நிமிஷம் ஸ்ட்ரக் ஆகி உட்காந்துட்டேன். நீ அடிக்கிற அடிக்க இன்னைக்கு அவனுக்கு உள்குத்து நிறைய விழுந்திருக்கும். பாவம் பத்தி அவன் அடிப்பாவி பண்றதெல்லாம் பண்ணிட்டு அவனை பாவம் நான் சொல்றேன். என்ன இருந்தாலும் இன்னைக்கு நாள மறக்க மாட்டேல துளசி, நீ கண்டிப்பா மறக்க மாட்டேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. எங்க ஃப்ரெண்ட்ஷிப் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சோலோ குயின் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆமா ஃப்ரெண்ட்ஸ், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட சப்போர்ட் கொடுங்க. Thank you. நன்றி, வணக்கம். <laughs>